தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிவனுக்குரிய மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய பங்குனி மாதத்தின் வியாழக்கிழமையில் வரக்கூடிய குருவார பிரதோஷ தினத்தன்று எந்த ஒரு பொருளை நாம் தானம் கொடுக்க வேண்டும், நம்முடைய குறைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் நீங்க சிவபெருமானையும் நந்திய பகவானையும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே மாத சிவராத்திரி என்பது மாதந்தோறும் சிவனை வழிபடும் அற்புத நாள். அதேபோல் பிரதோஷம் என்பதும் சிவ வழிபாட்டுக்கு உரிய அருமையான நாள். சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்து வருவது மிகவும் சிறப்புக்குரியது. பல மடங்கு பலன்களை நமக்கு வழங்கக்கூடியது. அந்த வகையில் குருவார பிரதோஷ தினமானது 27/3/2025 தமிழ் மாதப்படி பங்குனி 13ஆம் தேதி அன்று வருகிறது. மிகவும் அற்புதமான இந்த நாளில் சிவபெருமானின் மந்திரத்தை துதிப்போர்களுக்கு வல்வினைகள் அனைத்தும் நீங்கும். தென்னாட்டவர்க்கு சிவனாகவும் எந்நாட்டவர்க்கு இறைவனாகவும் இருப்பவர் கைலாயத்தில் இருக்கும் நம் சிவபெருமான். எல்லாம் வல்ல ஈசனை இந்த நாளில் முறையாக வழிபடுபவர்களுக்கு உலக வாழ்வில் அனைத்து இன்பமும் கிடைக்கப்பெற்று இறுதியில் மீண்டும் பிறவா நிலையான முக்தி பேரானது கிடைக்கும். இன்றைய தினம் சிவாலயங்களில் நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜைகளில் நாம் கலந்து கொண்டாலே போதும், நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும், தோஷங்கள் தீரும், திருமண தடைகள் விலகி மாங்கல்ய பலனானது நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் சிவபெருமானை நாம் வெறும் கண்களால் தரிசனம் செய்தால் கூட போதும், மங்கள காரியங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பார் சிவபெருமான். நம் மனக்குறைகள் அனைத்தையும் தீர்த்து மங்காத செல்வங்களை தந்தருள்வார் மகேசன். இந்த நாளில் குருவுக்கு குருவாக விளங்கக்கூடிய சிவபெருமானோடு கோஷ்ட மூர்த்தியாக விளங்கக்கூடிய தக்ஷிணாமூர்த்தியையும் நாம் வணங்கி வழிபடுவதால் சகலவிதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில எழுந்து குளித்து முடித்துவிட்டு நெற்றி நிறைய திருநீறு பூசி உங்க வீட்டுக்கு அருகில சிவாலயம் இருந்ததுன்னா அங்கு சென்று சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டுட்டு விரதத்தை நீங்க தொடங்கலாம். அப்படி கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றுட்டு சிவபெருமான மனதார வழிபட்டுட்டு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் அல்லது ஒரு டம்ளர் பாலோ அல்லது உங்களால முடிந்த பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டுட்டு விரதத்தை நீங்க தொடங்கலாம். அன்றைய நாள் முழுவதும் சிவனை நெஞ்சில் நிறுத்தி சிவபெருமானுக்குரிய தேவாரம், திருவாசகம், 12 திருமுறைகள் போன்ற நூல்களை படித்து நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படி நூல்களை படிக்க தெரியாதவங்க பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய சிவாய நமக என்ற மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் சிவபெருமானின் பரிபூரண அருளானது உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய தினம் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சிவநாமமும் பல கோடி முறை சிவபெருமானை உச்சரித்து வழிபட்ட பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். முடிந்தவர்கள் அன்றைய நாள் முழுவதும் சிவாலயங்களிலேயே அமர்ந்து சிவனை தரிசனம் செய்தவாறு வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. அப்படி முடியாத பட்சத்தில் பகலும் இரவும் சந்திக்கின்ற சந்தியா காலமாகிய மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலுள்ள பிரதோஷ காலத்திலாவது கட்டாயம் அன்றைய தினம் நாம் சிவாலயங்கள்ல இருக்கணும்.
ஏன்னா இந்த பிரதோஷ காலத்துல தான் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் 3 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் பூதகணங்களும் சிவபெருமானை தரிசனம் செய்வதற்காக சிவாலயங்கள்ல காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த காலத்துல நாமும் சிவாலயங்கள்ல அமர்ந்து சிவனை வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய அருளாசியும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். திருமணத்தில் தோஷம் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க கட்டாயம் இன்றைய தினம் தவறாமல் சிவாலயம் சென்று சிவனை வழிபடுவதன் மூலமாக திருமண தடைகள் அனைத்தும் அகலும், மாங்கல்ய பலமானது உண்டாகும். அன்றைய தினம் அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கும் பிரதோஷ நாயகனாக விளங்கக்கூடிய நந்தி பகவானுக்கும் உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. நந்திய பெருமானுக்கு தீப ஆராதனைகள் முடிந்த பிறகு மூலவரான குருவுக்கு குருவான சிவபெருமானுக்கு தீப ஆராதனையானது நடைபெறும். இந்த தீப ஆராதனையை நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே நீங்கள் தரிசனம் செய்து வழிபடுவதன் மூலமாக நம்முடைய அனைத்து விதமான துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் பிரதோஷ காலத்தில் சோமசுக்த பிரதட்சண முறையில் சிவபெருமானை வலம் வந்து வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் பசுவுக்கு உணவளிப்பதும் அகத்திக்கீரை வழங்குவதும் வீட்டு தரித்திரத்தை நீக்கி சுபிக்ஷத்தை கொடுக்கும். சிவபெருமானின் முழு அருளாசியானது உங்களுக்கு கிடைக்கும். கடன் முதலான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நமச்சிவாயம் சொல்லி சொல்லி நாம் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சிவனின் பரிபூரண அருளாசியானது நமக்கு கிடைக்கும். எல்லா நன்மைகளும் கிடைக்க பெற்று சகலவிதமான சௌபாக்கியங்களுடன் வாழலாம். அன்றைய தினம் சிவபெருமானுக்கு தும்பைப்பூ மாலை சாற்றி நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக அனைத்து விதமான தோஷங்களும், அதாவது 7 ஜென்ம தோஷங்களும் பிரம்மஹத்தி தோஷம் முதலான அனைத்து தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் அன்றைய தினம் நந்திய பகவானுக்கு பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய் கலந்த காப்பரிசியை நிவேதனமாக வைத்து அருகம்புல் மாலை மற்றும் திராட்சை மாலை சாற்றி வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. கட்டாயம் அன்றைய தினம் உங்கள் கைகளால் ஒரே ஒரு வில்வ இலை கொண்டாவது சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சிவனின் முழு அருளாசியானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் குரு புத்தி, குரு திசை நடப்பவர்கள், குருவை லக்னாதிபதியாக கொண்டவர்கள், புரட்டாதி, விசாகம், புனர்பூச நட்சத்திரக்காரர்களும் தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்களும் தவறாமல் சிவாலயங்களுக்கு சென்று குருவார பிரதோஷ காலத்தில் நடைபெறக்கூடிய பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்வதன் மூலமாக அவர்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் சிவனின் அருளால் நீங்கும். அன்றைய தினம் சிவாலயங்களில் உள்ள சிவபக்தர்களுக்கு தயிர் சாதம் தானம் கொடுப்பது என்பது மிகவும் சிறப்பு. அல்லது பால் பாயசம் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க சிவாலயங்களில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை உண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த நாளில் ருத்ராட்சம் தானம் கொடுப்பதன் மூலமாக அளவில்லாத பலனானது நமக்கு கிடைக்கும். என்னுடைய பிரதோஷ வழிபாடுகள் குறித்த பல பதிவுகள் என்னுடைய வீடியோவில் இருக்கு. தேவைப்படுறவங்க பாருங்க. Amisha easy cooking subscribe பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.